புத்திசாலிக் காகம். இன்றைய புத்திசாலி காகத்தின் கதையை கேட்க முன்னர் பிள்ளைகளே, நீங்கள் முன்னொரு காலத்தில் வாழ்ந்த ஒரு காகத்தின் கதையை அறிய வேண்டும். ஒரு நாள் ஒரு காகம் ஒரு வடையை கண்டெடுத்து அதை சாப்பிடுவதற்காக ஒரு மரத்தின் கிளையில் அமர்ந்தது. அதனை கண்ட ஒரு நரி அந்த வடையை எப்படியாவது தான் பெற வேண்டுமென எண்ணி காகத்தின் குரல் வளத்தை புகழ்ந்தது. இதனை நம்பிய காகமும் ஒரு பாட்டு பாட வாயை திறக்கவே வடை கீழே விழுந்தது. நரியும் வடையை கவ்விக்கொண்டு ஓடியது. இது பழைய கதை. ஆனால் இந்த கால காகத்தின் கதை அவ்வாறல்ல. சரி, இனி கதையை பார்ப்போம். புத்திசாலி காகம். ஆலமர நிழலில் பாட்டியொருவர் வடை சுட்டு விற்று வந்தார். தினமும் ஒரு காகம் ஆலமரத்தடியில் அமர்ந்திருக்கும் பாட்டி வடை சுட்டு விற்பதை பார்க்கும். இதனை அவதானித்த பாட்டி வடையொன்றை கொடுத்தார். காகம் தனது அலகினால் கவ்வியது. சிறிது தூரம் பறந்து சென்று மரக்கிளையொன்றில் அமர்ந்தது. அது ஒரு காட்டுப்பகுதி. அந்த வேளையில் நரியொன்று வந்தது. மரக்கிளையில் அமர்ந்திருந்த காகத்தை கண்டது. அந்த காகம் வடை வைத்திருப்பதை கண்டது. காகத்திடமிருந்து வடையை ஏமாற்றி பெற எண்ணியது நரி. காகத்தை பார்த்து நரி, காக்கையாரே, எப்படி சுகமாக இருக்கிறீர்களா என்று கேட்டது. அதற்கு காகம் பதிலேதும் சொல்லவில்லை. பேசாமல் வடையை வாயில் கவ்வியபடியே இருந்தது. நரி காகத்தை பார்த்து, நீ இன்று மிகவும் அழகாக இருக்கின்றாய். நீ நன்றாக பாடுவாயாமே, எனக்காக ஒரு பாட்டு பாடுவாயா என்று கேட்டது. காகத்திற்கு நரியின் தந்திரம் புரிந்தது. தன் கால்களின் இடுக்கில் வடையை வைத்தது. பின்னர் பாட்டு பாடியது. நரி காகத்தை பார்த்து, இவ்வளவு அழகாக பாட எவராலும் முடியாது, அற்புதமான பாட்டு என்று புகழ்ந்தது. நரி தன் தந்திரம் பலிக்காததால் மீண்டும் முயற்சித்தது. நீ இப்போது நடனமாடு பார்ப்போம் என்றது. காகம் வடையை வாயில் கவ்வியபடி நடனமாடியது. நரிக்கு ஏமாற்றம். சிறிது நேரம் யோசித்தது. நரியாரை பார்த்து காகம், என்ன யோசிக்கிறீர்கள்? நான் நடனமாடியது உங்களுக்கு பிடிக்கவில்லையா என்று கேட்டது.
பாட்டும் பாடினாய், நடனமும் ஆடினாய். மிக மிக அற்புதம். எனக்காக ஆடிப்பாடி நடித்துக் காட்டுவாயா என்று தயக்கத்துடன் நரி கேட்டது. அதற்கு காகம், நான் ஆடினேன், பாடினேன், உண்மைதான். இப்போது எனக்கு பசிக்கிறது. வடையை சாப்பிட்டுவிட்டு ஆடிப்பாடி நடித்துக் காட்டுகிறேன் என்று கூறியது. தனது தந்திரம் இந்த கால காகத்திடம் பலிக்காது என்று எண்ணிய நரி காகத்திடம் எதுவுமே சொல்லாமல் அவ்விடத்தை விட்டு அகன்றது.